விடியல் பயணத்தை வந்து குறிப்பா வந்து அதிகமா பயன்பெறக்கூடிய மக்கள் வந்து ஆதிதிராவிட பெண்கள் தான்.
இவங்கதான் வர்றாங்கன்னு இவர் எப்படி சொல்றாரு?
ம்.
ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஜாதியை கேட்டுதான் பஸ்ல ஏத்தினுக்கிறாங்களா? இங்க இலவசங்களை கொடுத்துட்டு நாங்க இந்த திட்டம் பண்ணோம், அந்த திட்டம் பண்ணோம், மகளிர் உரிமை தொகை கொடுத்தோம், மகளிர் உரிமை தொகை என்ன பண்ணிருங்க, கிராமத்துல போய் பொம்பளைங்க கையில கேளுங்க, இதை சொல்லி சொல்லி இவங்க சாராய கடைகள் மேல இருக்கிற விமர்சனங்களை மூடி மறைச்சுன்னு இருக்காங்க.
ம். ம்.
அப்பா அப்பான்றாரு இவரு.
ம்.
எந்த தகப்பனாவது நாட்டினுடைய குடிமக்களுக்கு ஊத்தி கொடுத்து குடிய கெடுப்பாங்களா? ஆயிரம் ரூபாய் நீ குடுக்கறதுல அந்த வீட்டுல கூடிய ஆள் எடுத்துன்னு போய் குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டி அடிக்கிறான், குழந்தைங்களை அடிக்கிறான். குழந்தைங்க வந்து எங்க எங்க அப்பாங்க என்ன அடிக்கிறாங்க, எங்களால படிக்க முடியல, எங்க அம்மாவை அடிக்கிறாங்க, வீட்டுல வறுமை இருக்குன்னு நிறைய குழந்தைங்க அழுது.
ஆ.
இந்த இந்த பாவங்கள்லாம் எந்த ஆட்சியை போய் சேரும்? உங்களை தான் வந்து சேரும். வீட்டுல வச்சு என்ன சைவம் அசைவம்ன்றது, உன் வீட்டுல போய் உன் பொண்ணு முன்னாடி பேசுவியா நீ?
ம்.
இவங்கெல்லாம் இப்படிதான் பேசி, அந்த நபர் வேற சொல்றாரு, இப்படி எல்லாம் பேசிதான் அவங்க திராவிட இயக்கங்களை கட்சிகளை வளர்த்து எவ்வளவு கேவலமா இருக்குது. அமைச்சர் பதவியில இருந்து எடுக்கணும், அதுதான் உண்மையான பனிஷ்மெண்ட்.
ஆனா ஒரு ஒரு வயசானவர் ஒரு எளிமையா மக்களுக்கு புரியுற மாதிரி பேசிட்டாரு. ஆனா உள்ளார்ந்த சிந்தனையோடு அவர் பேசியிருக்க மாட்டாருன்னு சொல்றாங்க.
வயசானவங்க தானே மூளை இருக்கணும், வயசானவங்க தானே பக்குவம் இருக்கணும்.
ம்.
வயசானவங்க தப்பு பண்ணா தப்பு கிடையாதா?
ம்.
வயசானவங்க ரேப் பண்ணா அது ரேப் கிடையாதா?
ம்.
இதெல்லாம் ஒரு விளக்கமா இது? இப்படி ஒரு விளக்கம் கொடுக்குறவங்களை நம்ம அப்புறப்படுத்தணும்.
அவர் அப்பா அப்பா உதயநிதி வந்து அண்ணா, ஒரு குடும்பமா நமக்கு சர்வீஸ் பண்றாங்களா தமிழ்நாடு.
பாக்குறாரு. உம் அப்போ உங்க சொத்துல எங்களுக்கு பங்கு கொடுங்க, நாங்க கேட்டு வர்றோம்.
ஆ.
எங்க நான் இப்ப நான் பண கஷ்டத்துல இருக்கோம், தமிழ்நாடு மக்கள் நிறைய பேர் பொருளாதார ரீதியா நலிவடைச்சிருக்கிற மக்கள் எல்லாம் கூட்டிட்டு வர்றோம். நீங்க தானே அப்பா சொத்து இன்னைக்கே பிரிங்க, நல்லா இருக்கும் போதே பிரிச்சு கொடுங்க
ஆ.
அப்படின்னு நான் கேட்கலான்னு இருக்கிறேன்.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்றாரு, இந்த விடியல் பயணத்தை வந்து குறிப்பா வந்து அதிகமா பயன்பெறக்கூடிய மக்கள் வந்து ஆதிதிராவிட பெண்கள் தான் அப்படின்னா, குறிப்பா இந்த விலையில்லா பேருந்தை வந்து அதிகமா பயன்படுத்தக்கூடியவங்க ஆதிதிராவிட பெண்கள் தான் சொல்றாரு. அப்ப ஆதிதிராவிட பெண்கள் அந்த அளவுக்கு நேசித்து மக்கள் வந்து நல்லா போயிட்டு வரணுன்றதுக்காக இந்த அரசு உங்களுக்கெல்லாம் உறுதுணையா இருக்கிறதா நீங்க பாக்குறீங்களா?
நான் அதை ரெண்டு விதமா பாக்குறேன்.
ம்.
ஒண்ணு என்னன்னா, ஆதி திராவிட மக்களே தான் இருக்கட்டும், அவங்க ஆதி திராவிட மக்களாவே தான் இருக்கட்டும்.
ம்.
அப்போ நீங்க எழுபது ஆண்டு கால திராவிடம் இங்க என்ன பண்ணி வச்சிருக்கு? உங்க இலவசங்களுக்கு எங்களை கையேந்து கையேந்துபவர்களாக தானே நீங்க வச்சுன்னு இருக்கீங்க.
ம். ம்.
இலவச பஸ்ல ஏறி போகக்கூடிய அளவுக்கு தானே இந்த மக்களை இன்னும் வறுமையில வச்சிருக்கீங்க நீங்க. அது இந்த அரசு பகிரங்கமா ஒப்பு ஒப்புக்கொண்டது மாதிரி தானே பொருள்.
ம்.
அதுக்கு அதுக்கு உள்ளார்ந்த அர்த்தம் இப்படிதான்.
ம்.
இந்த மக்களை இன்னும் நீ ஏழ்மை நிலையில வச்சிருக்கிற.
ம்.
ஓட்டு போடுறதுக்கு நீங்க ஒரு சர்டைன் பீப்புள்ஸை வச்சிருக்காங்க. ஒரு குரூப் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், தலித்து, இந்த வன்னிய மக்கள், இந்த உழைக்கும் வர்க்கத்தெல்லாம் ஓட்டு போடுறதுக்குன்னே வச்சிருக்காங்க.
ம்.
நீங்க தேர்தலில் எடுத்துங்க, எந்த ஒரு பணக்காரனாவது கியூல நின்று ஓட்டு போடுறானா?
ம். இல்ல.
எந்த பார்ப்பனர்களாவது ஓட்டு போடுறாங்களா? பதிவே ஆகுறது கிடையாது.
ம்.
இந்த ஸ்லம் பீப்புள் தான் வெயில்ல நின்று ஓட்டு போடுறான்.
ம்.
நாட்டினுடைய ஜனநாயகத்தின் பாதுகாவலர்களாக இவங்க தான் இருந்துட்டு இருக்காங்க.
ம்.
உண்மையான குடிமக்களா இவங்களதான் இருந்துட்டு இருக்காங்க. சோ இந்த மக்களை வறுமையிலே வச்சிருந்தாதான் தேர்தல் திருவிழாக்களில் நாம் கொடுக்கின்ற ஐநூறு ரூபாய்க்கோ ஆயிரம் ரூபாய்க்கோ இவங்க வந்து கைய ஓட்டு போடுறவங்களாம் இவங்களை வச்சுனே இருக்கணும், பிரியாணிக்கோ குவார்டருக்கோ ஆயிரம் ரூபாய்க்கோன்னு சொல்லிட்டு இந்த மக்களை நீ வறுமையில வச்சுன்னு இருக்கிற, இலவசங்களுக்கு கையேந்தக்கூடிய மக்களை இவங்களை தொடர்ச்சியா நீ வச்சுன்னு இருக்கிற.
ம்.
அதை நீ அரசு ஒப்புட கொண்ட மாதிரிதான் ஆயிடும்.
ம்.
சரி, இவங்க தான் வர்றாங்கன்னு இவர் எப்படி சொல்றாரு?
ம்.
ஒவ்வொருத்தருக்கிட்டையும் சாதியை கேட்டுதான் பஸ்ல ஏத்தினுக்கிறாங்களா இங்க? என்ன ஜாதி என்ன ஜாதி?
இப்ப நீங்கெல்லாம் பொருளாதாரத்துல ஏழ்மையா இருக்கிறீங்க, அதனால நீங்க தான் அதிகமா பயன்படுறீங்கன்றதுக்கோசம் அரசனுடைய திட்டத்தை நீங்க அதிகமா பயன்படுத்துறீங்கன்றத முதலமைச்சர் சொல்றாரு.
அது வந்து பொருளாதாரத்துல எல்லாரும் எல்லா மக்களும் அப்போ எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு கம்யூனிஸ்ட் ஆதரவு தெரிவிச்சாங்க.
ஆமா.
எல்லா சமூகத்திலயும் ஏழை இருக்கிறாங்க அப்படின்ட்டு.
ம்.
அவங்க இவங்க கூட்டணியில் தானே இருக்காங்க, அவங்க எப்படி இதுக்கெல்லாம் அமைதியா இருக்கிறாங்க?
ம். இல்ல, இன்னொன்னு நான் கேட்கிறேன், பஸ்ஸுக்கு போறதுக்கு கூட காசு இல்லாம தான் இருக்கிறீங்களா பொதுவா?
அப்படிலாம் கிடையாதுங்க.
ஆ.
அப்படி அதாவது இந்த மக்களை வறுமையில வச்சிருக்காங்க. சோத்துக்கு இல்லாத அளவுக்கும் பஸ்ஸுக்கு இல்லாத அளவுக்கும் எல்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
இலவசங்களை கொடுத்துட்டு நாங்க இந்த திட்டம் பண்ணோம் அந்த திட்டம் பண்ணோம், மகளிர் உரிமை தொகை கொடுத்தோம், மகளிர் உரிமை தொகை என்ன பண்ணிருங்க, கிராமத்துல போய் பொம்பளைங்க கையில கேளுங்க, இதை சொல்லி சொல்லி இவங்க சாராய கடைகள் மேல இருக்கிற விமர்சனங்களை மூடி மறைச்சுன்னு இருக்காங்க.
ம்.
அப்பா அப்பான்றாரு இவரு.
ம்.
எந்த தகப்பனாவது நாட்டினுடைய குடிமக்களுக்கு ஊத்தி கொடுத்து குடிய கெடுப்பாங்களா?
ஸ்டாலின் அவரா ஊத்துறாரு சார் ஆயிரத்து டாஸ்மார்க் மூலம் தான் வைக்கிறாங்க.
ஊ அரசு தானே ஊத்துது, அரசாங்கம் தானே நடத்துது சாராய கடையில.
ஆ. அப்ப ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாருல்ல.
ஆயிரம் ரூபாய் நீ குடுக்கறதுல அந்த வீட்டுல கூடிய ஆள் எடுத்துன்னு போய் குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டி அடிக்கிறான், குழந்தைங்களை அடிக்கிறான். குழந்தைங்க வந்து எங்க எங்க அப்பாங்க என்ன அடிக்கிறாங்க, எங்களால படிக்க முடியல, எங்க அம்மாவை அடிக்கிறாங்க, வீட்டுல வறுமை இருக்குன்னு நிறைய குழந்தைங்க அழுது.
ம்.
இந்த இந்த பாவங்கள்லாம் எந்த ஆட்சியை போய் சேரும்? உங்களை தான் வந்து சேரும். அதனாலதான் உங்க மனைவி கோயில் கோயிலா சுத்தின்னு இருக்காங்க. அந்த பாவங்கள் உங்களை வந்து சேரக்கூடாதுன்னு கோயில் கோயிலா போய் பரிகாரம் பண்ணி சுத்தி இருக்கிறதெல்லாம் எதுக்குன்னு நினைச்சுக்கிறீங்க?
ம். ம்.
ஒரு பக்கம் பாவத்தை பண்ணிட்டு இன்னொரு பக்கம் பரிகாரம் பண்ணி உட்காந்துக்கிறாங்க பொண்டாட்டிங்களை வச்சுன்னு.
ம்.
கோயில் கோயிலா போய் சுத்துறது, பரிகாரம் பண்றது, எங்க புருஷனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, ஊத்தி கொடுத்து நாட்டையே கெடுத்துனுக்குறாங்க, எங்க குடும்பம் மிட்டாஸ் நடத்தினுக்கிறாங்க, சாராய கம்பெனி நடத்தினுக்கிறாங்க, இந்த பாவம்லாம் என் குடும்பத்தை சேரக்கூடாதுன்னு கோடி கோடியே வச்சு யாகங்கள் வளர்த்து கோயில் கோயிலா சுத்தின்னு பரிகாரம் பண்ணி சுத்தினுக்கிறாங்க அவங்க. அந்த அம்மா துர்கா ஸ்டாலின்லாம் வேற எதுக்கு பண்றாங்க அவங்க?
ம். மக்கள், குறிப்பா பெண்கள் வந்து என்னை வந்து அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லும் பொழுது ஒரு உள்ளார்ந்த ஒரு தகப்பனாக தானே வந்து பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, கல்லூரி மாணவிகளுக்கு வந்து கொடுக்கறது, மாணவர்களுக்கு கொடுக்கறது எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குடும்ப தலைவன் எப்படி ஒரு குடும்பத்தை வழிநடத்தணும் அந்த மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுமே திரு ஸ்டாலின் வழிநடத்துறதா ஒரு பெண்ணா நீங்க பாக்கலையா? அதான் கேட்கிறேன்.
இல்ல எப்படி இருக்கு தெரியுமா இது? அம்மா வந்து இலவச உணவு நடத்தினாங்கன்னா அந்த ஜெயலலிதா அம்மா பேர் பதிஞ்சிருக்கு, இன்னும் அதை அகற்ற முடியல இவங்க சமூகத்துல இருந்து.
ம்.
அம்மா உணவு அம்மா உணவகம்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுடைய பேரை அகற்ற முடியல.
ம்.
அதுக்காக இவங்க அப்பான்னு வைக்கிறாங்க. இது எவ்வளவு காமெடியா இருக்கு தெரியுமா?
ம்.
எனக்கு நகைப்பா இருக்கு உண்மையாவே இவங்க பண்றதெல்லாம். அப்பா அப்பான்னா அது இவங்க என்ன எங்க பார்த்தாலும் நான் இருக்கிற பகுதியில எல்லாம் ஒட்டி வச்சிருக்காங்க பிளக்ஸ் அப்பா அப்பா.
ம்.
ஆனா அது நீங்க கேக்குற பிறகுதான் எனக்கு தெரிஞ்சு, அதெல்லாம் பார்த்த பிறகுதான் மக்கள் கிட்ட அது பதியல.
ம்.
சும்மாவே இவங்களா சொல்லிட்டு அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குறாங்க இவங்க.
அவரு அப்பா அப்பா உதயநிதி வந்து அண்ணா, ஒரு குடும்பமா நமக்கு சர்வீஸ் பண்றாங்களா தமிழ்நாடு.
அப்பாங்கிறாரு. ம் அப்போ உங்க சொத்துல எங்களுக்கு பங்கு கொடுங்க, நாங்க கேட்டு வர்றோம்.
ஆ.
எங்க நான் இப்ப நான் பண கஷ்டத்துல இருக்கோம், தமிழ்நாடு மக்கள் நிறைய பேர் பொருளாதார ரீதியா நலிவடைஞ்சிருக்கிற மக்கள் எல்லாம் கூட்டிட்டு வர்றோம். நீங்க தானே அப்பா சொத்து இன்னைக்கே பிரிங்க, நல்லா இருக்கும் போதே பிரிச்சு கொடுங்க
ஆ.
அப்படின்னு நான் கேட்கலான்னு இருக்கிறேன். என்ன சொல்றீங்க நீங்க?
ஆஹா.
சொத்துல பங்கு கேட்க போறோம், அப்பா தானே நீங்க.
ம். ம்.
தமிழ்நாடோட ஒட்டுமொத்த சொத்து உங்க வீட்டுலதான் இருக்குது, பங்கு போடுங்க.
ம். ம்.
உங்க பள்ளி உதயநிதிக்கு மட்டும் தான் கொடுப்பீங்களா? உங்க மருமக சபரீசனுக்கு தான் கொடுப்பீங்களா?
ம்.
எங்களுக்கும் அப்பா தானே நீங்க, சொத்துல கொஞ்சம் பங்கு கொடுக்குறாசா நான் கேட்கலான்னு இருக்கேன்.
ம். பொன்முடி அவர்கள் வந்து அண்மையில ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம் ஒண்ணு பேசினாரு. அவர் மேல வந்து நீங்க ஏன் இது வரைக்கும் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணலன்றத உயர்நீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்கு. உடனே ஆக்ஷன் எடுக்கின்ற பேர்ல அவர் வந்து இன்னைக்கும் அமைச்சராக தான் இருக்காரு. ஆனா கட்சியினுடைய பொறுப்புல இருந்து மட்டும் திரு ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இதை?
இது வந்து கண் துடைப்பு, இது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி இது.
ம். ம்.
அதாவது நீ நடவடிக்கை எடுக்கிறன்னா அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கு, அது என்ன அது கட்சி பொறுப்புல இருந்து தூக்குறது?
ம்.
இது வந்து சும்மா நான் அடிக்கிற மாதிரி அடுப்பேன், நீ அழுற மாதிரி அழு அப்படின்ட்டு அப்படியே நம்மளுக்கு வந்து சப்பக்கட்டு கட்டின்னு இருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த ஆள் தொடர்ச்சியா பெண்களை இழிவுபடுத்துறது, ஓசி பஸ்ன்றது, நீ ஆஹ் நீ எஸ்சி தான் பொதுவெளியில இந்த பட்டியல் பிரிவு மக்களை அவங்களுடைய சாதியை சொல்லக்கூடாது, வன்கொடுமை தடுப்பு சட்டம் பிரகாரம் இது தண்டனைக்குரிய குற்றம் இது.
ஓசி ஓசி பஸ் ஏம்மா நீ அசிதானம்மா? ம்.
அப்படி பொதுவெளியில அவங்களை இழி எழுந்து நீ எஸ்சியான்னு கேக்குற, உட்காரு உட்காரு, ஓசி பஸ் இது திமுக போட்ட பிச்சை அப்படின்றது.
ம். ம். ம்.
ஓசி பஸ்னா உங்க அப்பா வீட்டு சொத்துலையா ஓசி பஸ்? மக்கள் கொடுக்குற வரி பணத்துல தான் இந்த அரசாங்கமே இயங்கின்னு இருக்குது.
ம்ஹும்.
அப்ப எங்களோட வரி பணத்துல நீங்க ஏகபோக வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்கீங்க. எப்படி நீங்க ஓசி பஸ்ன்னு சொல்லி இந்த மக்களை இழிவுபடுத்தலாம், கேலி பண்ணின்னு இருக்கீங்க எங்க மக்களை நீங்க?
இல்ல, இப்ப பொன்முடி பேசினார் இல்லையா, அதுல வந்து இந்து மதத்தை புண்படுத்திட்டாரு, வைணவ சைவத்தை வந்து புண்படுத்திட்டாருன்னு ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வருது. ஆனா நமக்கு பார்க்கும்போது என்னன்னா, குறிப்பா பெண்கள் இப்போ அவர் வந்து விலை மாதுகள் அப்படின்லாம் பயன்படுத்தி பேசுறாரு அவர் பொன்முடி. அப்போ ஒரு பெண் ஒரு பெண் அடிமைத்தனம் நிறைந்த ஒரு பேச்சா பாக்குறீங்களா அதை, இல்ல வந்து ஒரு இந்து மதத்துக்கு எதிரான பேச்சா பாக்குறீங்களா?
பெண்களுக்கு எதிரானதான் பாக்குறேன்.
ம்.
பெண்களை வச்சு என்ன சைவம் அசைவம்ன்றது?
ம்.
உன் வீட்டுல போய் உன் பொண்ணு முன்னாடி பேசுவியா நீ? இவங்கெல்லாம் இப்படிதான் பேசி, அந்த நபர் வேற சொல்றாரு இப்படிலாம் பேசிதான் அவங்க திராவிட இயக்கங்களை கட்சிகளை வளர்த்து. எவ்வளவு கேவலமா இருக்குது.
ம்.
இந்து மதத்துல இருக்கிற சாமிகள் கூட, இந்து மதத்துல இருக்கிறவங்க கூட இப்படி எல்லாம் ஆபாச கதைகள் இல்ல, ராமாயணம் மகாபாரதம் இந்த ரிக்கேஜு சாம அதர்வன இந்த வேதங்களை பத்தி இவங்க சொல்லுவாங்க, ஆபாச கதைகள் இந்து மத கதைகள். அவங்க கூட ஆபாசத்தை ஸ்ப்ரெட் பண்ணல உங்க அளவுக்கு.
ம். ம்.
நீங்களாம் இப்படிதான் பேசி இயக்கத்தை வளர்த்தீங்களா? எவ்வளவு கேவலமா இருக்குது அது.
ம்.
பெண்களை சைவமா அசைவமான்றது பாலியல் சார்ந்த ஒரு இந்த ஆள் எல்லாம் ப்ரொஃபஸரா வேற இருந்தாரா? இதுதான் பள்ளிக்கூடத்துக்கு அப்போ காலேஜ்ல கத்து கொடுத்துருந்துருப்பாரு அந்த ஆளு.
ம்.
ம்.
ரொம்ப கேவலமா இருக்குது இவங்க பேசுறதெல்லாம். தொடர்ச்சியா இந்த எல்லாருமே அந்த சாதிய மனநிலையில இருக்கிறாங்க. ஒரு அப்படியே ஒரு குட்டி பண்ணையாருன்னு நினைப்பு இவங்களை, குறுநீல மன்னர்கள் நினைப்பு, பொன்முடின்றதால தலையில ஏதோ அப்படியே முடிசூடா மன்னன் நினைப்புல பேசின்னு இருக்கிற அப்படின்றாலும் தொடர்ந்து இவங்களை வந்து அமைச்சர் பதவியில இருந்து தூக்கணும். ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, அங்கங்க சின்ன சின்ன வழக்குகள் போடாதீங்க, மொத்தம் ஒண்ணு சேர்த்து ஒரே ஒரு நீர்த்து போயிடும், அது டைல்யூட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வழக்கா பதிவு சொல்லி கைட்லைன் கொடுத்துருக்குறாங்க.
ம். ம். அது நீர்த்து போயிடும். ம்.
அப்போ நீ பதவியில இருந்து தூக்குறதா இருந்தா நடவடிக்கை எடு, அரசு தரப்புல இவங்க கொடுப்பாங்களா?
இப்ப அமைச்சர் பதவி இருந்து எடுத்துருவாங்களா அப்ப அவரை?
அமைச்சர் பதவியில இருந்து எடுக்கணும், அதுதான் உண்மையான பனிஷ்மெண்ட். நீ கட்சி பொறுப்புல இருந்து தூக்குனா நீங்க அது அந்த மாதிரிதான் ஏற்கனவே சேலத்துல ஒரு நபர் வந்து ஒரு ஒரு கோயில்ல நுழைஞ்சாரு, ஒரு தலித் பையன் கோயில்ல நுழைஞ்சாலும் அசிங்க அசிங்கமா ஆபாச வார்த்தைகளை பேசுறான் அந்த ஆளு, கேவல கேவலமா பேசுறான்.
ம். ஒன்றிய செயலாளர். ம்.
அந்த ஆளு சும்மா கட்சியில விட்டு தூக்குற மாதிரி தூக்கி இப்ப சேர்த்துன்னு இருக்காங்க.
ம். ம்.
ஆக்சுவலி சொல்ல போனா அந்த ஆள் மேல வன்கொடுமை வழக்கு பதிவு செஞ்சு உள்ளா தள்ளி இருக்கணும்.
ம்.
இந்த நாட்டை ஆள்றவங்க நீங்க தான். உங்க கட்சிக்காரன் தப்பு பண்ணா அது ரிலாக்ஸேஷன் கொடுக்குறதுன்னா அப்போ நீங்க சாதியை என்கரேஜ் தானே பண்ணின்னு இருக்கீங்க.
ம்.
அப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நாட்டுல இருந்துதான் இருக்கும், இந்த மாதிரி வெட்டுகள் நடந்துதான் இருக்கும்.
ம்.
போலீஸ் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கும், இரும்பு இரும்பு கரம் எங்க இருக்கு?
ம்.
வெட்டுப்பட்ட ஒரு அதே சின்ன துறை மறுபடியும் வெட்டுப்பட்டிருக்கும். அப்போ உங்க இரும்பு கரம் எங்க இருக்கு?
ம்.
காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இயங்குது? ஆனா இவங்க சொல்றாங்க பிஜேபி வந்து திட்டமிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்ல பண்றாங்க, இது எங்களுக்கு ஆட்சிக்கு அவ பெயர்னா அப்போ ஆட்சி உங்க கையில தானே இருக்கு, போலீஸ் உங்க கையில தானே இருக்கு.
ம். ம்.
இப்போ உங்க உங்க திமுகவுடைய உறுப்பினர்களே இந்த மாதிரி எல்லாம் பண்ணின்னு இருக்காங்களே சாதிய துவேஷங்கள்ல, இவங்க மேல என்ன நீங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்தீங்க? இப்படியான கேள்விகள்லாம் எங்களுக்கு உருவாகுமா இல்லையா?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு வயசானவர் ஒரு எளிமையா அதை மக்களுக்கு புரியுற மாதிரி பேசிட்டாரு, ஆனா உள்ளார்ந்த சிந்தனையோடு அவர் பேசியிருக்க மாட்டாருன்னு சொல்றாங்க.
வயசானவர் பேசிட்டாங்களா?
ம்.
இது சட்டப்படி தப்புங்க. இது எப்படிங்க ஒரு சாதிய ரீதியா ஒரு நபர் பேசுறதா? வயசானவங்க வயசானவங்க தானே மூளை இருக்கணும், வயசானவங்க தானே பக்குவம் இருக்கணும்.
ம்.
வயசானவங்க தப்பு பண்ணா தப்பு கிடையாதா?
ம்.
வயசானவங்க ரேப் பண்ணா அது ரேப் கிடையாதா?
ம்.
இதெல்லாம் ஒரு விளக்கமா இது? இப்படி ஒரு விளக்கம் கொடுக்குறவங்களை நம்ம அப்புறப்படுத்தணும்.
ம்.
இப்போ சாதி இவங்க என்கரேஜ் பண்ணி வளர்த்துன்னு இருக்கிறாங்க. சட்டங்கள் சாதிய தவறுன்னு சொன்னாலும் இங்க பிராக்டிஸ்ல இவங்கள மாதிரி ஆட்கள் தான் அதுக்கு விதை போட்டுன்னு இருக்காங்க, தண்ணி ஊத்தி வளர்த்து எடுத்துன்னு இருக்காங்க.
ஒவ்வொரு பொன்முடி உதாரணமா இருக்காரு. ஆர் எஸ் பாரதி பேசுனது ஆக்ஷன் எடுக்கல, தயாநிதி மாறன் பேசும்போது இவங்க எதுவுமே ஆக்ஷன் எடுக்கல ஒரு மேல. அப்ப இது போன்ற நபர்கள்லாம் தொடர்ந்து திமுக பேசிட்டு தான் இருக்காங்க.
இது மாதிரி நபர்கள் எல்லாம் இவங்க எடுத்தாதான் ஒருவேளை உங்க திமுக எல்லாம் ஓரளவுக்காவது சுமாரா இருக்கும். இங்க இந்த குறுநில மன்னர்கள் அதே ஆட்களை வச்சுன்னு இருக்குது. ஜெயலலிதா அவங்க அந்த அம்மா பண்ணாங்களே, புது புது நபர்களை கடை கோடி தொண்டனுக்கு கொடுத்தாங்க அமைச்சர் பொறுப்புகளை.
ம். ம்.
யாருக்கு கொடுத்தாங்க? கடை கோடி மூஞ்சி யாருன்னே தெரியாது, விஜயபாஸ்கர்லாம் யாருன்னே தெரியாது முன்னாடி எல்லாம்.
ம். ம். ம்.
அப்போ ஓ பன்னீர்செல்வம் எல்லாம் கூட இருந்தாங்க, எடப்பாடி பன்னீர்செல்வம் எல்லாம் ஒரு அமைச்சரா இருந்தவங்க. புதுமுகங்களை நிறைய பேர் அந்த அம்மா வாய்ப்பு கொடுத்தாங்க.
ம். ம்.
அப்போ ஒரு ஜனநாயகம்ன்றது அதுதான் ஒரு கட்சியில.
இல்ல, இவங்க இவங்க இவங்களும் தான் கொடுக்குறாங்க.
துரைமுருகனுடைய பையனுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி எல்லா
எல்லாரும் அமைச்சரோட பையங்க தான். நீங்க யார வேணாலும் பாத்துங்க, ஆற்காடு வீராசாமி, அப்புறம் அன்பழகன், அப்புறமா துரைமுருகன் பையன், மொத்தம் இவங்க அதாவது வாரிசு அரசியல்
ஆ. ம். ம். அவங்க புது புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க.
மன்னர்கள். இது ஜனநாயக நாடா?
ஆ.
தாத்த பேரன் மகன் பேரன் இதுனா வந்து ஜனநாயக நாட்டுல குடும்ப அரசியல் நடந்துன்னு இருக்குது.
ம்.
ஒரு ஜனநாயக நாட்டுல என்ன பண்ணணும்? முன்னெல்லாம் மன்னர் ஆட்சியில வந்து மன்னனுடைய மகன்கள் தான் அரசாளணும், மன்னனுக்கு பிரகாரம் மூத்த மகனை அரசாளணுன்ற மாதிரி கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு அவங்க பையன் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்னொருத்த யாரோ ஒரு நிதி, இன்ப நிதியா, அந்த பையனை இப்பயே தூக்கின்னு ஒண்ணு இருக்காங்க, அந்த பொடி பையனை.
இன்பநிதி. ம்.
அப்போ முழுக்க முழுக்க நீங்க வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது போய் மக்கள் விரும்புவாங்களா ஜனநாயக நாட்டுல?
ம்.
சும்மா நீங்க ஒரு பக்கம் சாராயத்தை ஊத்தி கொடுத்து இந்த மக்களை இப்படி வச்சுன்னு இருக்கிறது, இன்னொரு பக்கம் கிரிக்கெட் பைத்தியங்களை வளர்த்து எடுக்கிறது, கிரிக்கெட்டுங்களை டெவலப் பண்ணின்னு, இன்னொரு பக்கம் நாடகங்கள் பக்தியை ஊத்தி வளர்க்குறது, ஆபாசங்களை ஊட்டி வளர்க்குறது, மக்களை முட்டாளாகணும் மிகப்பெரிய ஒரு பங்கு இந்த திமுகவை தான் சேரும்.
ம். ம்.
அறுபது ஆண்டு எழுபது ஆண்டு கால திராவிடம் ஒண்ணுமே பண்ணல, இந்த மக்களை கெட்டு குட்டிச்சோராக்கி வச்சிருக்காங்க.
ம்.